வணக்கம், இது உங்கள் ஆக்ஷன் ஃபோர். உடனடி செய்திகளுக்கு எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மும்பையில் சபரிமலை அய்யப்ப சேவா சமாஜத்தின் விஸ்வமோகனம் பஜனை மூன்றாயிரம் பக்தர்கள் உற்சாக பங்கேற்பு. மும்பை கிங் சர்க்கிள் பகுதியில் உள்ள புகழ்பெற்ற சண்முகானந்தா அரங்கில் சபரிமலை அய்யப்ப சேவா சமாஜம் சார்பில் விஸ்வமோகனம் என்ற தலைப்பில் பிரம்மாண்ட பக்தி இசை மற்றும் பஜனை நிகழ்ச்சி நேற்று கோலாகலமாக நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வாக பிரபல பக்தி பாடகர் வீரமணி ராஜு மற்றும் நந்த கோவிந்தம் குழுவினரின் பக்தி பாடல் பஜனை நடைபெற்றது. ஐயப்பனின் புகழை பாடும் பாடல்கள் பக்தர்களை மெய்சிலிர்க்க வைத்தன. இதனைத் தொடர்ந்து கண்கவர் பரதநாட்டிய நிகழ்ச்சிகளும் அரங்கேறி விழாவிற்கு கூடுதல் சிறப்பை சேர்த்தன. இந்த ஆன்மீக சங்கமத்தில் சிறப்பு விருந்தினர்களாக captain Tamilselvan M L A, Srikanth Bharatiya G M L C, Sabarimala Ayyappa Seva சமாஜத்தின் மூத்த நிர்வாகிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். அவர்களை சமாஜத்தின் தேசிய செயல் தலைவர் கராத்தே முருகன் சால்வை அணிவித்தும் நினைவு பரிசு வழங்கியும் கௌரவித்தார். எம்எல்ஏ கேப்டன் தமிழ்ச்செல்வன் நந்தகோவிந்தம் குழுவினரை சிறப்பித்து பேசினார். இந்நிகழ்வில் குமார் வைத்தியநாதன், சுப்பிரமணியன், மலர்விழி பாண்டியன், ஜெயந்தி, அனுராதா, கலா, விமலா, தங்கபாய், புஷ்பா, செல்லத்துரை, சண்முக ஐயப்பன், கலியபெருமாள், சுந்தரலிங்கம் மற்றும் சண்முகானந்தா சபா பொதுச் செயலாளர் கணேஷ் ஐயர், ஆஸ்திக சமாஜ அறங்காவலர் பரமேஸ்வரன், மும்பை கலியபாபு உள்ளிட்ட பலர் முன்னிலை வகித்தனர். மேலும் சந்திரபோஸ், கிரீஷ் நாயர், சுரேஷ், மோகனன் நாயர், மனு நாயர் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்களுடன் மும்பையின் பல்வேறு பகுதிகளிலிருந்து சுமார் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட ஐயப்ப பக்தர்கள் தங்கள் குடும்பத்தினருடன் திரளாக பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த பிரம்மாண்ட நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜத்தின் கொங்கு மண்டல நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் மிக சிறப்பாக செய்திருந்தனர். விழாவின் முடிவில் பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.